Hi students, welcome to Bio World 2020 channel. நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து குருதிநீர் சார் வகைப்பாடு அல்லது அதுக்கு பேர் இன்னொன்று ஊநீர் வகைப்பாடு அப்படிம்பாங்க. அது என்ன சார் குருதிநீர் சார் வகைப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருதிநீர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனித உடம்புல இருக்கக்கூடிய பிளட் இருக்குது பார்த்திங்களா? நம்ம மனித உடம்புல ரத்தம் இருக்குது. அந்த ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளட் பிளேட்லெட்ஸ், அதாவது ரத்த சிவப்பணு, வெள்ளை அணுக்கள், தட்டை அணுக்கள்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டபிள்யூபிசிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய அந்த செல்கள், அதாவது நம்ம உடம்புக்குள்ளே வரக்கூடிய நோய் கிருமிகளை அழித்து நம்ம உடம்பை பாதுகாக்குது, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான அந்த புரதம், புரியுதுங்களா? அந்த புரதம் வந்து என்ன செய்யுதுன்னா ஆன்டிபாடியாக செயல்படுது. ஆன்டிபாடின்னா என்ன அர்த்தம்? வெளியிலேருந்து வரக்கூடிய கிருமிகளை அழிக்கிறதுக்கு செயல்படக்கூடிய ஒரு பொருளாக வந்து மூலக்கூறாக நம்ம உடம்புல அந்த புரதம் உற்பத்தி ஆகுது, புரியுதுங்களா? சரி, அதுக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம் அப்படின்னா, மனித உடம்புல எப்படி வந்து ஒரு நோய் கிருமி அழிக்கிறதுக்கு நம்ம உடம்புல ரத்தத்தில் வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய அந்த புரதம் உற்பத்தி ஆகுதோ, அதே மாதிரி தாவரங்களில் ஏற்படக்கூடிய சில நோய்களுக்கு அந்த தாவரம் என்ன செய்யுதா, எதிர்வினை புரிஞ்சு அந்த நோயிலேருந்து தன்னை பாதுகாத்து அந்த தாவரம் வளருது அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த சில பண்புகளை எடுத்துக்கிட்டு தாவரங்களை வகைப்படுத்துறதுக்கு எடுத்துக்கொண்டது தான் இது, புரியுதுங்களா? இது எப்போ வந்தது அப்படின்னா, இந்த வகைப்பாடு 20ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அந்த எதிர்வினைகள் கண்டுபிடிப்பு மற்றும் நோய் தடுப்பு பற்றிய துறையின் வளர்ச்சியினால் தோற்றுவிக்கப்பட்டது. இப்போ புரியுதுங்களா? 20ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில் எதிர்வினைகளின் கண்டுபிடிப்புன்னு என்ன அர்த்தம்? உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஆன்டிபாடி வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு கிருமி, அதாவது வெளியிலேருந்து வர்றது ஒரு வைரஸு பாக்டீரியா இருக்கட்டும், அது வந்து உள்ளே வந்து என்னது ஆன்டிஜனாக செயல்படும். வெளியிலேருந்து வர்றது ஆன்டிஜென், நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிறது ஆன்டிபாடி. ஸோ அதில் ரெண்டு பேரும் சண்டை போட்டு நம்ம ஆன்டிபாடி ஜெயிச்சதுன்னா நம்ம உடம்பு பாதுகாப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம ஆன்டிபாடி தோற்றுடுச்சு, வெளியிலேருந்து வந்து ஆன்டிஜென் ஜெயிச்சிச்சுன்னா நமக்கு நோய் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதே இது தாவரங்களில் இருக்குதான், வேறு ஒன்றும் இல்லை. தாவரங்களில் அந்த புரதம், புரியுதுங்களா? அந்த புரதம் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய கிருமிகளினுடைய ஆன்டிஜனை எதிர்வினை புரிஞ்சு தன்னை பாதுகாக்கக்கூடிய அந்த பண்பை அடிப்படையாக வச்சு தான் அந்த வகைப்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த வகைப்பாட்டை வந்து யார் சொன்னா அப்படின்னா ஸ்மித் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்கார், புரியுதுங்களா? இப்போ சொல்கிறேன் பாருங்கள், அந்த ஆன்டி சீரம் வருதுங்களா? ஆன்டி சீரம்ங்கிறது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்புரதம், புரியுதுங்களா? அதனுடைய தோற்றம் மற்றும் பண்புகளை பற்றி என்ன பண்ணுறாரு அறிதல் தான் இந்த குருதிநீர் சார் வகைப்பாடு அப்படிங்கிறாரு. புரியுதுங்களா? இதில் ஒத்த பண்புகளை கொண்ட தாவரங்களின் வகைப்பாட்டில் காணப்படும் சிக்கல்களை தீர்க்க அவற்றில் காணப்படும் புரதங்கள், புரியுதுங்களா? பண்புகள் வந்து ஒரே மாதிரி தான் சார் இருக்குது. வெளியில் வந்து பார்க்குறப்ப எல்லாமே இலை, தண்டு, வேர் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அந்த பண்புகளை வச்சு அடிப்படையாக வச்சு நம்ம ஒரே ஒரு தொகுதியில் வகைப்படுத்தியாச்சு. அதில் வந்து சில சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய புரதங்கள் என்ன பண்ணுறாங்க, ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த புரதங்கள் வந்து எப்படி வந்து எதிர்வினை புரியுது, அதாவது அந்த தாவரத்துக்குள்ளே நுழையக்கூடிய வெளி ஆன்டிஜென்ஸ், வெளியிலிருந்து வரக்கூடிய ஒரு கிருமியினுடைய ஒரு நச்சு அல்லது ஒரு ஆன்டிஜெனோட எப்படி எதிர்வினை புரியுது, அதை அடிப்படையாக வச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த தாவரங்களை வகைப்படுத்துறது, அந்த சிக்கல்கள் வந்து தீர்க்கப்படுகிறது. புரியுதா? ஸோ அதுதான் என்னது குருதிநீர் சார் வகைப்பாடு அப்படிங்கிறாங்க. புரியுதா? என்ன சார் குருதி நீர்னா நம்ம மனித உடம்புல தானே, விலங்குகளில் தான் ரத்தம் ஓடும், தாவரங்களில் எங்கே சார் ரத்தம் ஓடுது அப்படின்னா அங்கே ரத்தம் கிடையாது. அங்கே என்னது அந்த மூலக்கூறுகள், அந்த சொல்கிறோம் பார்த்தீங்களா புரதம் மூலக்கூறு, அந்த புரதம் தான் வந்து என்னது எதிர்வினை புரியும், வேறு ஒன்றும் இல்லை. புரியுங்களா? சரி, இது அவனுடைய முக்கியத்துவம் என்னென்னு பார்ப்போம். குருதி நீர் சார் வகைப்பாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து டாக்ஸான்களில் காணப்படும் பல்வேறு ஒற்றுமைகள் மாறுபட்ட கருத்துக்களை இது வெளிப்படுத்துவதால் வகைப்பாட்டில் பயனுள்ளதாக இருக்கிறது. டாக்ஸான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வகைப்பாட்டில் நம்ம வகைப்படுத்துகிறோம் பார்த்திங்களா தாவரங்களை, அதில் இருக்கக்கூடிய ஒற்றுமை மற்றும் வேறுபட்ட கருத்துகள் என்ன வெளிப்படுத்துவதால் இதில் வந்து என்ன ஆகுங்கிறாங்க, இது பயனுள்ளதாக இருக்குது. அதே மாதிரி பல்வேறு தாவர டாக்ஸான்களில் ஆன்டிஜென் எதிர்வினைகள். இப்போ நம்ம பார்த்தீங்க ஆன்டிஜென் என்ன அர்த்தம், வெளியிலேருந்து வரக்கூடிய கிருமி. எதிர்வினைகள் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆன்டிபாடி, புரியுதுங்களா, அந்த புரதம். ஸோ அதை ஒப்பிட்டு என்ன செய்கிறாங்க, சிற்றினங்கள், பேரினங்கள் மற்றும் குடும்பங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறாங்க. புரியுதா? சுருக்கமாக சொன்னால் தாவரங்களுடைய அந்த உடலத்தில் இருக்கக்கூடிய, தாவர உடலத்தில் இருக்கக்கூடிய ஆன்டிபாடி சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த ஆன்டிசீரம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வெளியிலேருந்து வரக்கூடிய ஆன்டிஜென் அதோட எதிர்வினை புரியுது, எந்த அளவுக்கு எதிர்வினை புரியுது, ஒவ்வொரு தாவரத்துலேயும் எந்த மாதிரி எதிர்வினை புரியுது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் ஒற்றுமையாக இருக்கா வேற்றுமையாக இருக்கா அப்படிங்கிறத வகைப்படுத்துகிறாங்க. இப்போ வந்து ஃபேசியோலஸ் ஆரியஸ், ஃபேசியோலஸ் முங்கோ இந்த சிற்றினங்கள் வந்து பார்த்திங்கன்னா விக்னா என்னும் பேரினத்தின் கீழ் வகைப்பட்டதுக்கு காரணம் கிறிஸ்பீல்ஸ் மற்றும் கார்ட்னர் ஆகியோரால் வழங்கப்பட்ட குருதிநீர் சார் வகை ஆதாரங்கள். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த தாவரங்களை. இந்த ஃபேசியோலஸும், அதாவது ஆரியஸ், ஃபேசியோலஸ் ஆரியஸு, ஃபேசியலஸ் முங்கோ, அந்த ரெண்டு சிற்றினங்களை எந்த பேரினத்தின் அடிப்படையில் வச்சுருக்காங்க? விக்னா அப்படிங்கிற பேரினத்தில் கொண்டாந்து சேர்த்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த ரெண்டு தாவரங்களில் அந்த குருதி நீர் சார் ஆதாரங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்குது. ரெண்டு தாவரங்கள்லேயுமே வந்து அந்த எதிர்வினை அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து ஒரே மாதிரியாக இருக்குது, ஒத்து போகுது. அதனால் அதை ஒன்றா வச்சுட்டாங்க. புரியுதா? அடுத்து மூலக்கூறு வகைப்பாடு. மூலக்கூறு வகைப்பாடு அல்லது மூலக்கூறு இன பரிணாம முறைப்பாட்டியல் அப்படிங்கிறாங்க. மூலக்கூறு வகைப்பாட்டில் என்ன அப்படின்னு பார்த்தா மூலக்கூறுகள், அதாவது டிஎன்ஏ தான், வேறு ஒன்றும் இல்லை. இதில் மெயினாக வந்து எந்த டிஎன்ஏ வரிசையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மூலக்கூறு வகைப்பாடுங்கிறது இன பரிணாம வளர்ச்சி முறையின் ஒரு பிரிவு தான். இது வந்து ஒரு பரிணாம வகைப்பாட்டில் ஒரு பிரிவு தான், வேறு ஒன்றும் இல்லை. இதில் முக்கியமாக வந்து எதை எடுத்துக்கிறாங்கன்னா பாரம்பரிய மூலக்கூறு, அதாவது என்னென்னா பாரம்பரிய பண்புகளை கடத்துறது என்னது? குரோமோசோம். குரோமோசோமில் என்ன இருக்குது? ஜீன்கள் இருக்கும். ஜீன்களில் டிஎன்ஏ, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ டிஎன்ஏ வரிசையை வச்சு தான் இதில் இந்த வகைப்பாடு கொடுக்குறாங்க. டிஎன்ஏ வரிசையில் உள்ள தகவல்களை பெறவும் பல்வேறு வகைப்பாட்டு குழுக்களுக்கிடையே உள்ள இனப்பரிணாம உறவை உருவாக்குவதற்கும் பகுப்பாய்வு செய்வதற்கும் வழி செய்கிறது தான் அந்த வகைப்பாடு. புரியுதுங்களா? ஒரு தாவரம் இன்னொரு தாவரத்துக்கு இடையில கூடிய அந்த இன பரிணாம உறவை உருவாக்குறது, பகுப்பாய்வு செய்கிறதுக்கு எது பயன்படுது? அந்த டிஎன்ஏ வரிசை, அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய அந்த தகவல்கள். புரியுதா? அப்புறம் இந்த டிஎன்ஏ வந்து நகலாக்கம். டிஎன்ஏ நகலாக்கம்னு என்ன அர்த்தம்? ஒரு டிஎன்ஏ அதனுடைய இதை வந்து பெருக்கமடைய வைக்கிறது. அப்புறம் அதனுடைய வரிசை முறையாக்கம், அதை வரிசையாக்கிறது, இந்த போன்றவற்றினுடைய வளர்ச்சி மூலக்கூறு வகைப்பாடு மற்றும் உயிரி தொகை மரபியலின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஎன்ஏவுடைய நகலாக்கம் மற்றும் வரிசையாக்கம், இது வந்து என்னுடைய வளர்ச்சி வந்து எதுக்கு வளர்ச்சியாக இருக்குதா? மரபியலின் வளர்ச்சி, உயிரி தொகை மரபியலின் வளர்ச்சிக்கு மிக பங்களிக்குது அப்படிங்கிறாங்க. இந்த நவீன முறைகள் வந்து பார்த்திங்கன்னா மூலக்கூறு வகைப்பாடு மற்றும் உயிரி தொகை மரபியல் துறைகளில் மேம்படுத்தப்பட்ட பகுப்பாய்விற்கு ஊக்கம் மற்றும் துல்லியத்தன்மையை கொடுத்து புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. அப்போ இந்த மூலக்கூறு வகைப்பாடு வந்து உயிரித்தொகை மரபியல் துறைகளில் என்ன செய்தால் மேம்படுத்தப்பட்ட பகுப்பாய்வு கொஞ்சம் ஆராய்ச்சிக்கு மேம்படுத்தப்பட்டதாக இருக்குது, துல்லியமான தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, இந்த மூலக்கூறு இன பரிணாம பகுப்பாய்வு அதனுடைய முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மர வடிவில் ஒரு ட்ரீ சார்ட் சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன பரிணாம வழி மரம் அப்படின்னு சொல்லலாம். இதை இதுக்கு பேர் இன பரிணாம வழி மரம், ஒரு மரம் மாதிரி. அதாவது இப்போ மரம்னா என்ன அர்த்தம்? வேர் தண்டு வருது, தண்டுலேருந்து பல கிளைகள் கிளையாக போகுது பார்த்திங்களா. ஸோ அதனுடைய தண்டு வந்து மெயின். ஸோ அதுலேருந்து தான் மற்ற கிளைகள் வருது. அப்போ ஒரு ஆதார ஒரு தாவரம்னா அது வந்து ஆதாரமாக அதுலேருந்து தான் மற்ற இனங்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதான் இதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அலோலிசம், மைட்டோகாண்ட்ரியா டிஎன்ஏ நுண் துணைக்கோள்கள் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க இதில். புரியுதுங்களா? அலோசைம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அல்லோசைம், மைட்டோகாண்ட்ரியா டிஎன்ஏ நுண் துணைக்கோள்கள். அதாவது என்ன சொல்லுவாங்க அதை? RFLP வரையறுக்கப்பட்ட கீற்று நீள் பல்வடிவமுடைமை. அப்புறம் RABD அப்படிங்கிறது தொடரற்ற பெருக்க பல்வடிமை உடைமை. AFLP அப்படிங்கிறது பெருக்க கீற்று நீள் பல்வடிமை உடைமை. SNPங்கிறது ஒற்றை நியூக்ளியோடைட் பல்வடிவம் உடைமை. அப்புறம் மைக்ரோசில்ஸ் வரிசைகள். இந்த மாதிரி பல்வேறு மூலக்கூறு குறிப்பான்கள் வந்து வகைப்பாட்டு முறையில் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு குறிப்பான்கள், புரியுதா? இந்த எது எது சொல்கிறாங்க? RELP, RABD, AFLP இதெல்லாம் வந்து SNP இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதை பயன்படுது? இந்த வகைப்பாட்டில் பயன்படுத்தக்கூடிய வகைப்பாட்டு முறை இருக்குது பார்த்திங்களா, அதில் பயன்படுத்தக்கூடிய மூலக்கூறு குறிப்பான்கள், புரியுதா? சரி, இப்போ இந்த மூலக்கூறு வகைப்பாட்டினுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, மூலக்கூறு வகைப்பாடு என்ன பயன்படுது? டிஎன்ஏ அளவில் வெவ்வேறு தாவர குழுக்களில் இனப்பரிணாம உறவை உருவாக்குவதில் மூலக்கூறு வகைப்பாடு பயன்படுது. அதாவது டிஎன்ஏ அளவில் ஒரு தாவர குழுமம் இருக்குன்னா அதில் டிஎன்ஏ அளவில் என்ன பண்ணுறாங்க? ஒற்றுமை வேற்றுமையில் பார்த்து அதை வகைப்படுத்துகிறாங்க. டிஎன்ஏ வரிசை எப்படி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அதில் உயிரினங்களின் பரிணாம வரலாற்றின் தகவல்கள் இதில் அடங்கிய ஒரு புதையல் வேலையை வந்து திறக்கின்றது. அதாவது ஒரு பரிணாம வரலாற்றினுடைய தகவல்கள் அடங்கிய ஒரு நமக்கு ஒரு குறிப்பு கிடைக்கிது அப்படிங்கிறாங்க அது, புரியுதுங்களா? சரி, இப்போ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்த டாபிக் அதில் கன்டினியூ பண்ணுவோம். Thank you.